அறிவறிவாக அப்படின்னா விளக்கமாக, தீர அப்படின்னு சொல்றாங்க. நல்லா அறிவறிவா சொல்றாங்கன்னா நல்லா விளக்கமாக, தீர அப்படின்னு சொல்றாங்க. தீரனா தெளிவா சொல்றாங்க. அறுதி இடுதல் அப்படின்னா பார்த்தோன்னா இப்போ எலெக்ஷன்ல அறுதி பெரும்பான்மையில வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ ஒரு இதை வந்து ரிசல்ட்டை வந்து முடிவுக்கு கொண்டு வராங்கல்ல, முடிவுக்கு கொண்டு வருதல் இல்லாட்டினா ஒரு இதை வந்து தீர்மானிச்சிடுறது தான் அறுதி இடுதல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து அறுத்து கட்டுதல் அப்படிங்கிறப்ப தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல் அப்படிங்கிறது. அறுத்து கட்டுதல்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அறுப்பு சுகம்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள் தான் அறுப்பு சுகம் அப்படின்னு சொல்றாங்க. விதவைக்கு எல்லா பொருளையும் கொடுத்துட்டு இது பண்ணுவாங்கல்ல, அறுப்பு சுகம். அறை கூவுதல்னா போருக்கு அழைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. மன்னன் வந்து அறை கூவான்ல, போருக்கு அழைப்பான்ல, போருக்கு அழைத்தல். அரை முறையிடுதல் அப்படின்னா குறைய தெரிவிக்கிறது தான் அரை முறையிடுதல், குறை தெரிவித்தல். அரை முறையிடுதல் அப்படின்னா குறைய தெரிவிக்கிறது தான் அரை முறையிடுதல். அடுத்து அற்று போதல் அப்படின்னா பார்த்தோன்னா முழுவதும் ஒழிதல் இல்லாட்டினா இடையிலே முறிதலை தான் அற்று போதல் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்கங்கூறல் அப்படின்னா வந்து ஆக்கம்னா செல்வம். அப்போ வந்து நீ வந்து நிறைய செல்வம் பெற்று நீடூழி வாழ்கன்னு சொல்லி வாழ்த்துவாங்கல்ல, ஸோ அது மாதிரி ஆக்கம் கூறுதல், ஆசி கூறுதல். ஆசார கல்லன் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவனை தான் ஆசார கல்லன்னு சொல்லுவாங்க. ஆசார கோவைனா ஒழுக்கங்களின் தொகுப்புன்னு பார்த்தோம்ல. ஆசார கல்லன்னா ஒழுக்கம் இல்லாதவனை தான், ஒழுக்கம் உள்ளவன் போல் நடிக்கிறவனை தான் ஆசார கல்லன் அப்படின்னு சொல்றாங்க. ஆசை வார்த்தை அப்படின்னா நம்பிக்கை உண்டாக சொல்றது தான் ஆசை வார்த்தையா பேசுறது. ஆடைக்கும் கோடைக்கும்னா எல்லா பருவத்துக்கும் ஆட்கொள்ளுதல் இல்லாட்டினா அடிமை கொள்ளுதல் அப்படின்னு சொல்றாங்க. ஆடைக்கும் கோடைக்கும்னா எல்லா பருவத்துக்கும் ஆட்கொள்ளுதல், அடிமை கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல்னா இப்போ ஒரு இடத்துல நம்ம ஆணி குத்துறோம்னு வச்சுக்கோ, அந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்றோம், ஒரு இருப்பிடத்தை நிலை பெற செய்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆணி வந்து அதே இடத்துல தான் நிற்கும், அது அந்த இடத்த விட்டு நகராது. ஸோ அந்த மாதிரி ஆணி கொள்ளுதல். ஆணித்தரம்னா முதற்றரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆணித்தரம்னா ஒரு இடத்துல ஆணித்தரம்னா ஆணி வந்து எப்படி ஒரு இடத்துல குத்துனோம்னா அப்படியே இருக்கும், அதுதான் முதற்றரம். ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறப்ப என்ன சொல்றோம், ஆறாவரமா இருக்கிறதா ஆர்ப்பாட்டம். அடுத்து ஆழ பரத்தல் அப்படின்னா திண்டாடுறது, திண்டாட்டமா இருக்கிறது தான் ஆழப்பரத்தல். ஆவி சேர்த்தல்னா கட்டி அணைத்தல். ஆவி அப்படிங்கிறப்ப உயிர் அப்படின்னு பொருள். ஸோ அந்த மாதிரி கட்டி அணைத்தல். அடுத்து ஆழம் பார்த்தல்னா ஆசிரியர் மாணவர்கிட்ட கொஷின் கேட்பாங்கல்ல, அப்போ ஒருவனுடைய அறிவை வந்து ஆராயிறதை தான் ஆழம் பார்த்தல். ஆளும் பாலுமாய் அப்படின்னா சீர்கேடா, ஆளு வந்து ஆளும் பாலுமாயின் சீர்கேடாய் வீணாக அப்படின்னு சொல்றாங்க. ஆற போடுதல்னா ஒரு விஷயத்த ஆற போடுறாங்கல்ல, அதுதான் காலம் தாழ்த்துதல். ஆறல் பீறல் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா இப்போ பயனற்றது, நான் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறல் பீறல்னா பயனற்றது. ஆற அமரனா அமைதியா பொறுமையா இருக்கிறது ஆற அமர. ஆற்ற மாட்டாமை அப்படின்னா முடியாமை, தாங்க முடியாமை, இதெல்லாம் வந்து ஆற்ற மாட்டாமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்றறுத்தல் இடையிலே கைவிடுதல் இருக்குல்ல, அதுதான் ஆற்றறுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இடையிலே கை விடுறது தான் ஆற்றறுத்தல். ஆற்றுப்படுத்தல்னா மலைப்படுகடாம்ல ஆற்றுப்படுத்தல் பார்த்தோம்ல, வழிபடுத்துதல், வழி செலுத்துதல், வழி செலுத்துதல். Thank.